வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் முதல் குழந்தை எங்கு பிறந்தது? ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் முதல் குழந்தை சரியாக ஜீரோ ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று மணிக்கு பிரிட்டன் நாட்டில் பிறந்துள்ளது. லண்டன் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் முதல் குழந்தை சரியாக ஜீரோ ஒன்று மணிக்கு பிரிட்டன் நாட்டில் பிறந்துள்ளது. பழையன மறந்தும் புதிய சிந்தனைகள் எதிர்பார்ப்புகள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நேற்று பிறந்தது. உலகம் முழுவதும் முக்கிய நகரங்களில் வான வேடிக்கையுடன் புத்தாண்டை மக்கள் உற்சாகமாக வரவேற்றனர். அந்த வகையில் நியூசிலாந்து முதன் முதலில் புத்தாண்டை வரவேற்றது. அதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியா, சீனா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளில் வான வேடிக்கையுடன் மக்கள் ஆனந்தமாக புத்தாண்டை வரவேற்றனர். இந்தியாவிலும் டெல்லி, பெங்களூரு, ஹைதராபாத், சென்னை உள்ளிட்ட இடங்களில் புதிய ஆண்டை மக்கள் மிகுந்த உற்சாகத்துடன் வரவேற்று கொண்டாடினர். அந்த வகையில் மேலும் சுவாரஸ்யமாக இந்த ஆண்டின் முதல் குழந்தை பிரிட்டன் நாட்டில் பிறந்துள்ளது. பிரிட்டன் நாட்டைச் சேர்ந்த பாரதி தேவி அஸ்வானி குமார் இந்த தம்பதியருக்கு பன்னெண்டு ஒன்று மணிக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. இதுதான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் முதல் குழந்தையாம். ரெண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு கிலோ எடையுடன் பிறந்த இந்த குழந்தைக்கு பெற்றோர் எல்லினா குமாரி என பெயர் வைத்துள்ளனர். இந்த தம்பதியருக்கு ஏற்கனவே ஆரிவ் குமார் என இரு வயதில் ஒரு ஆண் குழந்தை உள்ளது. இரண்டாவது குழந்தை பெண்ணாக பிறந்துள்ளது. அதுவும் இந்த ஆண்டின் முதல் குழந்தையாக பிறந்துள்ளதால் பாரதி அஸ்வானி தம்பதியர் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர். மேலும் விவரங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.